கணக்கு எழுத எழுத படிச்சிங்கம்மா. ஆ என் உறுப்புகள் வரை கூடுதல் காண்க. இப்ப என் உறுப்புகள் வரை கூடுதல் காண்கன்றது கேள்வி. நான் பதிலுக்கு வந்துட்டேன். ஏழு பிளஸ் எழுபத்தி ஏழு பிளஸ் எழுநூத்தி எழுபத்தி ஏழு பிளஸ் எக்ஸெட்ரா என் உறுப்புகள் வரை கூடுதல். இப்போ ஏழு அப்படியே எழுபத்தி ஏழு, இது கூட்டு தொடர் வரிசையும் இல்லை, பெருக்கு தொடர் வரிசையும் இல்லை. அப்ப நல்லா எதனா ஒரு தொடர் வரிசையை இதை மாத்தணும். என்ன பண்ண போறோம்? ஃபர்ஸ்ட் ஸ்டெப் என்ன பண்ணலாம் சொல்லுங்க. எல்லா எண்ணுக்கும் நடுவுல கூட்டலோ கழித்தலோ வந்துச்சுன்னா ஃபர்ஸ்ட் எதை பார்க்கணும்? எதாவது பொதுவா எதனா இருக்கான்னு பார்க்கணும். எது பொதுவா இருக்குன்னு பாருங்க. அப்ப ஏழு என்ன பண்ணலாம்? பொதுவா எடுத்துக்கலாமா? அப்ப சொல்லுங்க, ஏழு பொதுவா எடுத்தா பிராக்கெட் போடணும். எப்ப பொதுவா எடுக்கிறோமோ அங்க போய் கேன்சல் பண்ணுங்க. ஓரே ஆ, சொல்லுங்க பார்க்கலாம். என் உறுப்புகள். Very good. Open bracket போட்டா அடுத்த ஸ்டெப் என்ன பண்ண போறோம்?
Close bracket.
அப்போ இந்த எண்ணை நம்ம பத்துக்கா மாத்த போறோம். அப்ப பத்துக்கா மாத்துறோம்னா பத்துக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம்னா ஒன்பது, இங்க ஒன்பது பார்க்கணும். அப்போ ஒன்பது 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 எல்லாமே வரணும்னா இங்க பத்து வரணும்னா இங்க நூறு வரணும், இங்க ஆயிரம். அப்போ இங்க வரணும் அப்படின்னு சொன்னா இங்க ஒன்பது, இது டபுள் ஒன்பதுன்னு மாறும். அப்போ டபுள் இங்க வரணும்னா ஒன்பதால என்ன பண்ணணும்? பெருக்கணும். எப்ப ஒன்பதால பெருக்கிறோமோ அப்ப என்ன பண்ணணும்?
வகுக்கணும்.
எதை வகுக்கணும்?
ஒன்பது.
எந்த எண்ணால் பெருக்குகிறோமோ அதே எண்ணை என்ன பண்ணணும்? அப்ப வகுக்க சொல்லுங்க பார்க்கலாம். பொதுவாவே ஒன்பது வகுத்துடலாமா? அடுத்த ஸ்டெப் என்ன சொல்லுங்க? ஒன்பதால வகுத்தாச்சு. இப்ப ஒன்பதால எல்லாத்தையும் தனித்தனியா பெருக்குங்க. ஓர் ஒன்பது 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 என் உறுப்புகள் எந்த ஓபன் பிராக்கெட் போடணுமோ அதே இதுல. அடுத்த ஸ்டெப் என்ன சொல்லுங்க சாமி? முன்னாடி இருக்கிறத அப்படியே போட்டுக்கலாம். இந்த ஒன்பதை எப்படி எழுதலாம்? ஆ, ஏன்னா நான் பெருக்கு தொடர் வரிசையா மாத்தணும். அப்ப பத்து நூறுன்னு வர்றதுக்காக இதை என்ன எழுதுறோம்? பத்து மைனஸ் ஒரு எண்ணை இரண்டு உறுப்பா எழுதி இருக்கிறேன். அப்ப என்ன போடணும் கண்டிப்பா? அடுத்தது பிளஸ் எக்ஸெட்ரா என் உறுப்புகள்.
அடுத்த ஸ்டெப் சொல்லுங்கம்மா. எப்படி பிரிக்கலாம் இத? அந்த மாதிரி பிரிச்சிடலாமா? அப்ப சொல்லுங்க. ரெண்டு இதுவா இருக்கு. இந்த பிராக்கெட்னாவே பொதுவானது. எது பொதுவானது? என் உறுப்புகள் வரை பொதுவானது. அப்ப பத்து, நூறு, ஆயிரம் பிளஸ் பிளஸ் இருக்கு. என் உறுப்புகள் வரை. மீதி ஒண்ணுன்னா சாமி இருக்குங்க பாருங்க. மைனஸ் ஒன்னு, மைனஸ் ஒன்னு, மைனஸ் ஒன்னு. அப்ப மைனஸ் ஒன்னு இன்ட்டு என் மைனஸ் என். அப்ப மைனஸ் ஒன்னு உறுப்புகள் வரை, மைனஸ் என் உறுப்புகள் வரை ஒன்னே ஒன்று தான். அப்ப என்ன பண்ண போறோம்? மைனஸ் ஒன்னு இன்ட்டு என் மைனஸ் என். அடுத்த ஸ்டெப் போலாமா? இப்போ இதை பார்க்கறதுக்கு எது மாதிரி இருக்கு பாருங்க. பத்து பிளஸ் நூறு பிளஸ் எக்ஸட்ரா பிளஸ் என் உறுப்புகள் வரை பார்க்கறதுக்கு எந்த தொடர் வரிசை மாதிரி இருக்கு? பெருக்கு தொடர் வரிசை என்ன கண்டுபிடிக்கணும்? பெருக்கு தொடர் வரிசையின் கூடுதல் கண்டுபிடிக்கணும். என்ன தேவை நமக்கு? பெருக்கு தொடர் வரிசையின் கூடுதலுக்கான ஃபார்முலா என்னன்னு சொல்லுவோம்? ஆ. ஆறினுடைய மதிப்பு பத்து பத்தா என்ன பண்ணிட்டு போயிறாங்க? பெருக்கி பத்து அப்படிங்கிறது ஒன்றை விட பெருசு. அப்ப பத்துல இருந்தா ஒன்னை கழிக்கணும். ஆறு பெருசா இருந்துச்சுன்னா ஆறுல இருந்து கழி. ஒன்னு ஆறு கம்மியா இருந்துச்சுன்னா ஒண்ணுல இருந்து கழி. ஃபார்முலா மட்டும் கரெக்டா பார்த்து. அடுத்தது இங்கன்னு போடலாமா? இங்கு இந்த ஃபார்முலாவுக்கு தேவையானது ஏவும் ஆறு மட்டும்தான். என் உறுப்புகள் வரை எத்தனை உறுப்பு நமக்கு சொல்லல. அப்போ என் உறுப்புகள் வரைன்னா என்ன என்ன தான் வச்சுக்கணும். ஏன்னா என்னது? முதல் உறுப்பு. ஏன்றது என்னது? அப்ப இந்த பெருக்கு தொடர்ச்சியில முதல் உறுப்பு என்னது? அப்ப சொல்லுங்க. அடுத்தது என்னது? ஆர் ஈக்குவல் டு என்னது? இரண்டாவது உறுப்பை முதல் உறுப்பால. அப்ப பத்தை, சாரி, நூறை பத்தால வகுத்தா பத்து. அதான் பத்து பத்தா பெருக்கினே போகுதுன்னு சொல்லியாச்சு. அப்ப அதிகரிச்சுக்கினே போகுது. அப்ப பத்தால என்ன பண்ணிருக்காங்க? பெருக்கிருக்காங்க. ஆர் ஈக்குவல் டு பத்து. இப்ப அடுத்த ஸ்டெப் என்ன பண்ண போறோம்? இந்த ஃபார்முலா எடுத்து எடுத்துட்டு வந்து என்ன பண்றோம்? இதை அப்ளை பண்ண போறோம். அதுக்கு முன்னாடி என்ன இருக்குன்னு பாருங்க. ஃபார்முலா ஏவுக்கு பதிலா என்னது? அப்ப சொல்லுங்க. பத்து இன்டு ஆறுனுடைய மதிப்பு பத்தின் அடுக்கு. என்னுக்கு பக்கத்துல மைனஸ் ஒன்னு போட்டா தப்பு. இதை போட்டுட்டு அதுக்கப்புறம் மைனஸ் ஒன் தனியா போடணும். பை பத்துல இருந்து ஒன்னை கழிச்சா எத்தனை? இப்ப இதுக்கு என் உறுப்புகள் வரை கூடுதலுக்கு இங்க போட்டாச்சு. இங்க பின்னாடி என்ன இருக்கு பாருங்க. முடிஞ்சிச்சா?
முடிஞ்சிருச்சு. ஓகே சாமி, அவ்வளவுதான். இப்போ எந்த எண்ணு கொடுத்தாலும் இந்த ஐ- ஐந்து கொடுத்துருக்காங்கன்னா இந்த ஐந்து வரப்போகுது, மூன்று கொடுத்துருக்காங்கன்னா மூன்று வரப்போகுது. எது கொடுத்துருக்காங்களோ அந்த நம்பரை மட்டும் மாற்றி போட்டால் முடிஞ்சுச்சு. சப்போஸ் மூன்று கொடுத்துருக்காங்கன்னு வச்சுங்களா, மூணுக்கு ஒன்பது சம்மந்தம் இருக்கா இல்லையா? அப்ப என்ன பண்ணலாம்? ஒரு மூணு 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 அப்படின்னு போட்டா சுருக்கி போட்டுக்கணும். இதை நீங்க சுருக்கி போடுறது, பிரிச்சுலாம் போட வேணாம், இதே மாதிரி போட்டாவே ஓகே. ஓகே.